மணி மண்டபத்து மெத்தனாவே பூவிருக்கு மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன். ஆஹா, மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன். வேல் வேல் அவன் சித்து வீலை ஆட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றிய சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன் வேல் வேல். மாமல்லனின் மாமூலிய சுழல மந்திரங்கள் போற்றுகிற முழவன் வேல் வேல். ஆஹா, மந்திரங்கள் போற்றுகிற முழவன். மந்திரத்து மூலவன் தந்திரமாய் தந்தது மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன் வேல் வேல். வேலெடுத்து வீடு கொண்டு வீலகரும் கோயிலிட்டு வெற்றி கண்டு வெம்மனுங்க கோல்டலே வேல் வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக. முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக. முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. சிறியேனும் உன் பிள்ளை உன் வீட்டில் கொடிமுல்லை அடியேனு கருள் காட்சி தருக. தினம் மயில் வேலும் மயிலோடும் வருக. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக. முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. விடிகாலை ஜப வேலை வடிவேலை தொழும் வேலை மடி நீக்கி மனதாள வருக. முருகா மயிலோடும் வேலோடும் வருக. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக. முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. உலகாலும் தலைவாணி உனதாட்சி தனி மாட்சி தேவானை குரமாதும் கூட முருகா திருக்காட்சி தர வேண்டும் வருக. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக. முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக.
திருச்செந்தூர் பரங்குன்றம் தென்பழனி சோலைமலை திருத்தணிகை சுவாமிமலை குருவே முருகா செவ்வேலே சிங்கார குருவே. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. மங்காத ஒளி வீசும் மதியோளும் முகமானோய் எங்கேனும் முன் போன்ற காட்சி முருகா இனிமேலும் அமையாதே மாட்சி. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. இடரேதும் வாராது என நீயும் கூறாது இனிமேலும் விடமாட்டேன் உனையே முருகா இனி நானும் போவதெங்கே தனியே. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. சிறியேனும் உன் பிள்ளை உன் வீட்டின் கொடி முல்லை அடியேனு கருள் காட்சி தருக. தினம் மயில் வேலும் மயிலோடும் வருக. வேலாட மயிலாட வேலாட மயிலாட வினை போக்கி எமையாள வருக முருகா விதி மாற்றி புது வாழ்வு தருக. என் விதி மாற்றி புது வாழ்வு தரு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரரோஹரா. சின்ன சின்ன காவடியா செந்தில்நாதன் காவடியா, வண்ண வண்ண காவடியா வள்ளிநாதன் காவடியா.
சின்ன சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம், வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
இங்கும் அங்கும் காவடியா ஏறுகத்தான் காவடியா, அங்கும் இங்கும் காவடியா அழகு வேலன் காவடியா.
சின்ன சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம் வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
ஆட்டமாடும் காவடியா ஆண்டியப்பன் காவடியா பாட்டு பாடும் காவடியா பழனியப்பன் காவடியா.
சின்ன சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம் வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
முன்னும் பின்னும் காவடியா முருகவேலன் காவடியா கண்ணும் மனமும் காவடியா கந்தவேலன் காவடியா.
சின்ன சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம் வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
ரத்தனவேலன் காவடியா இன்பமூட்டும் காவடியா பழனிமலை காவடியா பஞ்சம் தீர்க்கும் காவடியா.
சின்ன சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம் வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
சென்னிமலை காவடியா சேவர் கொடியோன் காவடியா தண்ணீர் மலை காவடியா தாகம் தீர்க்கும் காவடியா.
சின்ன சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம் வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
பாலும் பழமும் காவடியா பஞ்சாமிர்த காவடியா வேலும் மயிலும் காவடியா வினைகளை தீர்க்கும் காவடியா.
சின்ன சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம் வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
சின்ன
சின்ன காவடியாம் செந்தில்நாதன் காவடியாம் வண்ண வண்ண காவடியாம் வள்ளிநாதன் காவடியாம்.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே. ஆலி படுக்கை கொண்டோனின் அருமை மருகாடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வாடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வைர கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பால் உயர்ந்தே வாழ்ந்திடவே, வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. முன்னே பின்னே சென்றாலும் முளையில் ஒன்றி நின்றிடுமே, என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. குன்ற குடியாயமை காக்கும் குன்ற குடியின் வேலவனே, கண்ணே மணியே கதிர்வேலா கவினாரூஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மண்ணகம் சுற்றும் மயிலேறி மேதகு சேவர் கொடியாட ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. கொண்டிடும் காதல் உணர்வோடு கனிந்த நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடனேறி இனிதமர்ந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும்
எங்களுக்கே
உன்னால் வழியும் தெரிந்துயர ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆரடி நெடிந்தாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற்ற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நல்வினை போக்கிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வாருளை தந்திடுவாய் ஆரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஐயா முருகா ஆடுகவே.
நாதவிந்து கலாதி நமோ நம வேதமந்திரஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர.
சேததண்ட வினோதா நமோ நம கீத கிங்கினி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ.
தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலம் மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூன நாடதில் ஆவினங்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.